பிரபல திரைப்பட விமர்சகரான புளுசட்டை மாறன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவ்வப்போது தாக்கி பதிவுகளை வெளியிட்டு வருகிறார். 1000 கோடி உருட்டு மற்றும் கதரும் கழுகு குஞ்சுகள் என ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்களையும் கலாய்த்து வருகிறார். இதைத் தொடர்ந்து தற்போது புளுசட்டை மாறன் தன் எக்ஸ் பக்கத்தில் மற்றொரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் விஜய் மீது தலைவர் கொட்டும் வன்மங்கள் என கருணாநிதி முன்னிலையில் ஆவேசமாக அஜித் மேடையில் பேசிய போது எழுந்து நின்று கைதட்டினார் தலைவர். தவெக கட்சி ஆரம்பித்து இத்தனை நாட்கள் ஆன பிறகும் விஜயை அழைத்து வாழ்த்து சொல்ல மனம் வரவில்லை. ஒரு வாழ்த்து அறிக்கை கூட இல்லை. ஜெயிலர் பாடலில் என் பட்டத்தை பறிக்க 100 பேர் என புலம்பினார். காக்கா கழுகு கதை சொல்லி சீண்டினார். விஜய்க்கு ஆதரவாக ட்வீட் போட்ட ரத்னகுமார் கூலி படத்தில் பணியாற்றக்கூடாது என இயக்குநரிடம் கண்டிஷன் போட்டார். கூலி ட்ரெய்லரின் இறுதியில் காக்கா கத்தும் காட்சியை வைத்து நக்கலடித்தார். ட்ரெய்லர் வெளியீட்டில் அஜித்தின் மங்காத்தா வசனத்தை பேசினார். ஆனால் லோகேஷ் இயக்கிய மாநகரம், கைதி, விக்ரம் படங்களை பற்றி பேசியவர் மாஸ்டர், லியோ பற்றி வாய் திறக்கவில்லை. சீமான் தன்னை எவ்வளவு திட்டினாலும் விஜய் ரியாக்ட் செய்வது இல்லை. அதே போலதான் தலைவரையும் கண்டுகொள்வதில்லை. நான் தான் நம்பர் 1 என பில்டிங் ஸ்ட்ராங்காக இருப்பது போல் வெளியே காட்டிக்கொண்டாலும் விஜயால் உங்க பேஸ்மெண்ட் கடகடவென்று ஆடுவதை நீங்களே அடிக்கடி கன்ஃபார்ம் செய்கிறீர்கள். உங்களை விட 25 வயது சிறியவராக இருக்கும் நடிகர் மீது ஏன் இவ்வளவு பயமும் வன்மமும் என புழுசட்டை மாறன் தன் எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.